ஒடிசாவின் பொக்கராசியில் என்று சொல்லுகிற நம்முடைய பணித்தளம் வெறும் காடுகள் தான். வெங்காயம் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கிராமத்திலே. அவர்களோடு கூட இருந்து ஒரு சிறிய வார்த்தை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். எரேமியா ஒன்று அஞ்சு, கலாத்தியர் ஒன்று பதினஞ்சு. எரேமியா ஒன்று அஞ்சிலே எரேமியாவை தேவன் அவருடைய தாயின் வயிற்றில் இருக்கும்போதே தீர்க்கதரிசியாய் அழைத்த தேவன். கலாத்தியர் ஒன்று பதினஞ்சிலே பவுல் சொல்லுகிறார், தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன் என்று சொல்லுகிறார். தாயின் வயிற்றிலிருந்தே ஒரு பாடல் பாடுகிறார்கள் அல்லவா, கரு உருவாகும் முன்னே என்னை தேர்ந்தெடுத்த தேவன். ஆண்டவர் உங்களுடைய பெயரையும் அறிந்து வைத்திருக்கிறார். உங்களுக்கு பெயர், உங்களுடைய பெயர், உங்கள் பெயரிடுவதற்கு முன்பாகவே உங்கள் பெயர் இதுதான் என்று அவருக்கு தெரியும். மோசே மோசே என்று அழைக்கிறார், ஆபிரகாம் ஆபிரகாமே என்று அழைக்கிறார், மார்த்தா மார்த்தா என்று அழைக்கிறார், சவுலே சவுலே என்று அழைக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளவு அருமையான தேவன் உங்களை அவருடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். உங்களை மறவாத தேவன், உங்களை கைவிடாத தேவன், உங்களை விட்டு விலகாத தேவன், தாயின் வயிற்றிலிருந்து உங்களை தேர்ந்தெடுத்த தேவன். இந்த ரெண்டு வசனமும் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. எரேமியா ஒன்று அஞ்சு, கலாத்தியர் ஒன்று பதினஞ்சு. தாயின் வயிற்றில் இருக்கும்போதே என்னை தீர்க்கதரிசியாய் அழைத்த தேவன், கட்டளையிட்ட தேவன். ஆண்டவர் உங்களை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். உங்களை குறித்த நினைவு நன்மைக்கான நினைவு. ஆண்டவர் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டம் நன்மைக்கான திட்டம். இதே எரேமியாவில் தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, தேவன் பெரிய காரியங்களை செய்வார். உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ஆற்றி தேற்றி ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுகிறார். அவர் அவருடைய அன்பு, அவருடைய அந்த தெய்வீக அன்பு இன்று உங்களை அழைக்கிறது. உங்களை கைவிடாத தேவன், உங்களை அழைக்கிற தேவன், உங்களை எடுத்து பயன்படுத்துகிற தேவன். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம், அந்த ஒன்பதாம் அதிகாரத்திலே அவர் அந்த பதினஞ்சாவது வசனத்தில் என்ன சொல்லுகிறார்? அந்த ஊழியக்காரனுக்கு சொல்லுகிறார், பவுலை நான் பயன்படுத்த போகிறேன். பவுல் எங்கெல்லாம் பயன்படுத்த பட போகிறார்? நான் தேர்ந்தெடுத்த பாத்திரம். ஒன்பது அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதியாருக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாக இருக்கிறான். தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரம் பவுல். உங்களையும் கூட தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்களை பயன்படுத்துவார். அவருடைய கையிலே இருக்கிற பாத்திரம் நீங்கள். அவருடைய கையிலே பயன்படுத்தப்படுகிற பாத்திரம், அவரால் கனம் பெற்ற பாத்திரம் நீங்கள், நானும். இந்த வசனத்தை கேட்கிறவர்கள் இதை தீர்க்க சொந்தமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எரேமியா ஒன்று அஞ்சு, கலாத்தியர் ஒன்று பதினஞ்சு மறக்க வேண்டாம். தாயின் வயிற்றில் இருக்கும்போதே உங்களை தேர்ந்தெடுத்த தேவன், தீர்க்கதரிசியாய் கட்டளையிட்ட தேவன், உங்களை பயன்படுத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.